அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இப்போ நம்ம பார்க்க போகிறது பேட்டைக்கு பெருசு, விசுவாசத்துக்கு சிறுசு, குமுறும் அஜித் ரசிகர்கள், குதூகலிக்கும் ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற ஒரு டைட்டில் பற்றிய ரிவ்யூ தான். என்னோட ரிவ்யூவை தொடர்ந்து நீங்கள் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நியாயமாக தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. குமுறும் அஜித் ரசிகர்கள், குதூகலிக்கும் ரஜினி ரசிகர்கள் அப்படிங்கிற டைட்டிலை பார்த்து தல அஜித்தோட ரசிகர்கள் என் மேலே காண்டாகக்கூடாது. உண்மை நிலவரம் அதுதான். என்ன அப்படின்னா, நாம் ஏற்கனவே வெல்வது யார், சூப்பர் ஸ்டாரா ஸ்மார்ட் வில்லனா அப்படின்னு போட்டிருந்த அந்த தொகுப்பில் நம்ம சொன்ன மாதிரியே ரெண்டு படங்களுக்குமே ஒரு ஐம்பது நூறு தேட்டர் வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட ஈக்குவலான தேட்டருங்க கிடச்சிருச்சு. ஆனால் அதில் சிட்டி தேட்டருங்க, இந்த சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி சிட்டியில் இருக்க தேட்டர் மால்களில் ரஜினியோட பேட்டை படத்துக்கு பெரிய தேட்டர்களும் அஜித்தோட viswasam படத்திற்கு சின்ன தேட்டர்களும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த விவரம் அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அவங்க குமுறலில் இருக்காங்க அப்படின்னு இந்த டைட்டிலில் சொல்லியிருக்கிறோம். படம் நல்லா இருந்தால் அந்த தேட்டர்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது வேறு விஷயம், அது நமக்கு இப்போ வேணாம். ஆனாலும் அஜித் ரசிகர்கள் வந்து போன அந்த நான் சொன்னல வெல்வது யார், சூப்பர் நடிகரா ஸ்மார்ட் வில்லனா அப்படிங்கிற போன என்னோட வீடியோ தொகுப்பில் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்துட்டு கமெண்ட் வந்து கண்டபடி என்னை திட்டிலாம் போட்டிருந்தாங்க. உண்மையாக அஜித்தை வந்து தலை அஜித்னோ தலை அஜித் சார்னோ சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டாரை நம்மளை அறியாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அப்படின்னு வருது. காரணம் என்னென்னா, நான் சின்ன பையனாக இருந்தப்போ அவர் ஸ்டாரு. ஆனால் அஜித் நான் இந்த பத்திரிக்கை ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்தார். வந்து என்கிட்ட நிறைய ப்ரெஸ் மீட்டில் நான் கேள்வி கேட்டிருக்கேன், அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. நிறைய பர்சனலாக பேசியிருக்கிறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிட்டுலாம் பேசியிருக்கிறோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் வந்து அவரை என்னமோ சார்னும் சூப்பர் ஸ்டார்னு சொல்ல மாதிரியும் தலையை வந்து தலைன்னு சொல்லாத மாதிரியும் இந்த நீங்கள் நல்லா ஒத்து கவனிச்சிங்கன்னா இதுலேயும் ஒன்று ரெண்டு இடங்களில் தலை சார் அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் பழைய ஃப்ரெண்டை பார்க்குறீங்க, அவரை எப்படி பேசுவீங்க? அப்படி தான் நான் பேசியிருக்கிறேன். இதில் எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதையும் மீறி தவறாக அஜித் ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த viswasam படத்தோட ட்ரெய்லர் வெளியானப்போவே நீங்கள் அந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா பேட்டை ட்ரெய்லரில் வெளியிட்ட மாதிரி ஜனவரி பத்து அப்படின்னு போட்டிருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா viswasam ட்ரெய்லரில் பொங்கல் வெளியீடு அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க, டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி எங்களை மாதிரி வீடியோ இவைகளால் தான் விசுவாசமும் பத்தாம் தேதி வருது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, viswasam படத்தை ஒரு ரெண்டு ஒரு நாள் தள்ளி ரிலீஸ் பண்ணுற பிளானில் தான் தயாரிப்பு தரப்பும் இருந்தது. அதுக்கு ஒரு மறைமுக காரணமாக சன் பிக்சர்ஸும் கூட இருந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், viswasam படத்தை சேட்டலைட் சேனல் வாங்கியிருக்கிறது சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிறது. இது இல்லாமல் ரெண்டு பெரிய படங்களை ஒரே நேரத்தில் மோத விட்டு வசூலை பாதிச்சுக்கிறதுக்கு எந்த ப்ரொடியூசருமே விரும்ப மாட்டாங்க. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த நிலை வந்து ரெண்டு படங்களில் எந்த படம் நல்லா இருக்கோ அதை ஒப்பிட்டு அந்த நிலை மாறலாம், மறுநாளே கூட மாறலாம், அது வேறு விஷயம். ஆனால் இப்போது நிலவரப்படி பேட்டை படத்திற்கு பெரிய திரையரங்குகளும் சின்ன திரையரங்குகள் மால்களில் சின்ன திரையரங்குகள் விஸ்வாசம் படத்துக்கும் கிடச்சிருக்கு. இதில் விஷயம் தெரிஞ்ச அஜித் ரசிகர்கள் குமுறலில் இருக்காங்கங்கிறதும் உண்மைதான். இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ரஜினி என்ன மாதிரி நாற்பது ப்ளஸ் ஆடியன்ஸ் தான் அதிகம் அப்படிங்கிறதுனால எங்களை மாதிரி ஆட்கள் பெரும்பாலும் ஃபேமிலியோடு தான் படம் பார்க்க போவோம். அப்போ பெரிய தேட்ரு கரெக்ட் அப்படிங்கிறது தான். ஆனால் அஜித் சாருக்கு இளந்தாரி ரசிகர்கள் தான் அதிகம். அதனால் சிங்கிளாக தான் அவங்க போவாங்க. அதனால் கூட இந்த சின்ன தேட்டர்களை கொடுத்துருக்கலாம். படம் நல்லா இருந்தால் இவங்களுக்கு அந்த இவ விஸ்வாசம் படத்துக்கு அது மாதிரி தேட்டர்களும் பெரிய தேட்டர்களும் உடனடியாகவே கிடைக்க தான் போகுது. நீங்கள் கவலையை விடுங்க. இது இல்லாமல் பேட்டை படம் பத்தாந்தேதியே ரிலீஸ், விஸ்வாசமும் பத்தாந்தேதியே ரிலீஸ் அப்படிங்கிற அறிவிப்புக்கு பின்னணியில் நிறைய காரணங்கள் இருக்குது. அப்படி ஒரு வழியாக ரெண்டு படங்களும் பத்தாந்தேதியே வெளியே வருது. அந்த படத்தில் நாலு நாலு மணி ஷோவே ரஜினி சாரோட பேட்டை படம் ரிலீஸ் அப்படிங்கிறப்போ அஜித் படத்தை ஒரு மணிக்கு நாம் தேட்டரில் இறக்குறோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் கசிஞ்சிருக்குது. இதுக்கு இது எந்த அளவுக்கு உண்மை? சிட்டியில் ரெண்டு படத்துக்குமே ஆறு மணிக்கு முன்னாடி பர்மிஷன் கிடைக்குமா கவர்மெண்ட்டால்? ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு இதெல்லாம் இருக்குல்ல, எல்லாம் என்னங்கிறது தெரியல. ஆனால் நாலு மணிக்கு பேட்டை ரிலீஸ்னால் ஒரு மணிக்கே நாங்கள் ஒரு ஷோ ஸ்பெஷல் ஷோ போட போகிறோம் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் தரப்பில் பேசப்பட்டுட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இந்த போட்டிலாம் ஆரோக்கியமான போட்டியாக இருக்கட்டும், அடிச்சுக்கிற போட்டியாக இருக்க வேண்டாங்கிறது தான் நம்மளோட தாழ்மையான கருத்து. ஏற்கனவே சொன்ன மாதிரி. இது இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ரஜினி சாரோட பேட்டை படத்தை தயாரிச்சிருக்கிறது சன் பிக்சர்ஸ். அஜித் அவரோட விஸ்வாசம் படத்தை வாங்கி வெளியிடுறது வந்து நயன்தாராவோட மேனேஜர் கேஜேஆர் ஃபிலிம்ஸ் அவங்க. ஆனால் படத்தோட சேட்டலைட் உரிமை வந்து சன் டிவிக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அஜித்தோட விஸ்வாசம் படத்தை தயாரிச்சிருக்கிறது யார்? சத்யஜோதி தியாகராஜன். அவர் சன் டிவியில் டெய்லி ஈவினிங் ஆறு ஆறரை மணிக்கு தொடர் வந்துட்டு இருக்குது. அப்போது சன் டிவி நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏற்கனவே நைன்டி சிக்ஸ் படத்தை நல்லா ஓடிட்டு இருந்தது. சர்க்கார் படத்தை இறக்கணும் அப்படின்னோடனே நைன்டி சிக்ஸ் படத்தை ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்திலேயே சன் டிவியில் போட்டாங்க. அதே மாதிரி விஸ்வாஸ் எந்த பாதிப்பும் வராமல் பார்த்துக்க வேண்டியது அஜித் ரசிகர்களோட கையில் தான் இருக்கணுமே ஒழிய என்ன திட்டுறதுனாலேயோ வசவு பாடுறதுனாலேயோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. எப்படி நான் நானும் கூட சூப்பர் ஸ்டார் படத்தை ஒன்றுக்கு ரெண்டு முறை ரெண்டுக்கு நாலு முறை கூட பார்ப்பேன், த தளபதி மாதிரி படங்களை. அதே மாதிரி அல்டிமேட் ஸ்டாரோட படங்களையும் நிறைய திரும்ப திரும்ப பார்த்துருக்குறேன். எப்படி இப்போ நிறைய பேர் சூப்பர் ஸ்டார் ரசிகராக இருந்து அப்புறம் அல்டிமேட் ஸ்டாருக்கும் ரசிகராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தன் தான் நானும் கூட. ஆனால் அஜித் ரஜினிக்கு போட்டி இல்லை, ரஜினி அஜித்துக்கு போட்டி இல்லைங்கிறது இருதரப்பு ரசிகர்களும் உணர்ந்தாலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு படங்களும் பக்காவாக திரையரங்குகளில் இந்த பொங்கலுக்கு பவனி வரும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இந்த கருத்தை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.